ஹலோ, வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ். ப்ளஸ் ஒன் காமர்ஸில், அதாவது வணிகவியலில் சாப்டர் டென் பார்க்கலாம். நேர்முக மற்றும் மறைமுக வரிகள். ஓகேயா? சரி, வரினா என்ன முதல்ல பார்த்துடலாம். இப்போ நீங்கள் ஒரு ஊரில் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, இப்போ ஊரில் இருக்கீங்க, உங்களுக்கு என்னென்ன வேணும் அடிப்படை வசதிகள்? ஃபஸ்ட்டு நீங்கள் வெளியில் வந்தீங்கன்னா ரோடு இருக்கணும், கரெக்டாக? அது வீட்டுக்குள்ளே கரண்ட் இருக்கணும், இப்போ தண்ணி வரணும். ஓகே, அது மாதிரி பக்கத்தில் போலீஸ் ஸ்டேஷன் இருக்கணும். ஓகே, ஸோ இந்த மாதிரி வசதியெல்லாம் யார் பண்ணி கொடுப்பாங்க? கரெக்டாக அரசாங்கம். அப்போ அந்த அரசாங்கத்துக்கு பணம் தேவை, கரெக்டாக? அதே மாதிரி உங்களை பாதுகாக்கிறதுக்கு நாட்டினோட எல்லையாக இருக்கட்டும், இல்லாட்டி ஆறுகள் ரிவர் இருக்கட்டும், இல்லாட்டி டேம் இருக்கட்டும், இல்லாட்டி வந்து மின்சார உற்பத்தி இருக்கட்டும், இதெல்லாம் வந்து அரசாங்கமும் செய்கிறது, சில சமயம் தனியார் நிறுவனமும் செய்கிறது. ஓகேயா? ஸோ எங்கெல்லாம் அரசாங்கம் செய்கிறதோ அதெல்லாம் வந்து ஒரு சலுகை விலையில் மக்களுக்கு கொடுக்குறாங்க, கரெக்டாக? அப்போ அரசாங்கத்துக்கு பணம் தேவை. அது எதுக்கெல்லாம் மெயினாக? மிலிட்ரி, ஆர்மி, நேவி, கரெக்டாக? அதே மாதிரி road, water, electricity. Okay, so இதுக்கு வந்து அரசாங்கத்துக்கு தேவையான பணத்தை நம்ம கொடுக்கறது தான் வரிங்கிறது. ஓகே, ஸோ இதுதான் பேக்ரவுண்ட் ஆஃப் வரி. இப்போ நம்ம புக்கில் என்ன இருக்குது பார்க்கலாம். ஓகே, வரி என்பதன் பொருள் என்ன? இங்கே இருக்குது. எந்த விதமான பயனையும் நேரடியாக திரும்ப பெறும் எதிர்பார்ப்பற்ற, அதாவது நம்ம வந்து டேக்ஸ் கட்டும்போது இப்போ நம்ம இந்த ஸ்ட்ரீட்டில் கட்டுறோம், கரெக்டாக? ஆனால் இந்த ஸ்ட்ரீட்டில் ஏற்கனவே லைட் இருக்குன்னு வச்சுக்கோங்க, சும்மா எக்ஸாம்பிளுக்கு. பக்கத்து ஸ்ட்ரீட்டில் லைட் இல்லை. ஓகே, இப்போ பக்கத்து ஸ்ட்ரீட்டில் லைட் போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ நம்ம வந்து இங்கே கட்டுறது நேரடியாக நம்ம எதுவும் எதிர் எதிர்பார்க்கல. ஓகே, ஆனால் பக்கத்து ஸ்ட்ரீட்டில் போனால் நமக்கு என்ன அட்வான்டேஜ்னால், நம்ம அது வழியாக போனாலும் நமக்கு வந்து ஒரு சேஃப்டி இருக்கும், கரெக்டாக? அதனால் வந்து எந்த விதமான பயனையும் நேரடியாக திரும்ப பெறும் எதிர்பார்ப்பற்ற அரசால் சுமத்தப்படும் ஒரு கட்டணம் தான் வரியாகும். ஓகேயா? ஓகே, அதுக்கப்புறம் அதாவது மக்களால் அரசுக்கு அளிக்கப்படும் ஒரு கட்டணம் அல்லது பங்களிப்பே வரியாகும். ஓகே, சரி, இது கட்டாய கட்டணமும் எடுத்துக்கலாம். அதாவது இது எப்போனா அரசாங்கம் நமக்கு வந்து எல்லாத்தையும் செஞ்சுட்டா பிரச்சனை கிடையாதுங்க, நம்ம கட்டுற வரிக்கு. ஓகேயா? சரி, இப்போ வந்து அதில் என்ன கடைசியில் என்ன முக்கியம்? ஸோ இவ்வரி வருவாயானது குடிமக்களின் நலத்திட்டங்களுக்கும், அதுதான் நான் சொன்னேன், அந்த ரோடு, வாட்டர், எலக்ட்ரிசிட்டி அதெல்லாம். ஓகே, நலத்திட்டங்கள். அதே மாதிரி ஸ்கூல்ஸ், ஐயோ ரொம்ப முக்கியம் விட்டேன், ஸ்கூல்ஸ். அதே மாதிரி பஸ் இருக்குது, ட்ரெயின், எல்லாமே குடிமக்களின் நலத்திட்டங்களுக்கும் நாட்டின் பாதுகாப்பிற்கும். பாதுகாப்பு தான் நான் சொன்னது, அந்த மிலிட்ரி, ஆர்மி, நேவி. ஓகே, கட்டமைப்பு வசதிகளை உருவாக்கவும் பயன்படுத்தப்படுகிறது. ஓகேயா? ஸோ முதல்ல வந்து நம்ம எதிர்பார்ப்பு இல்லாமல் அரசுக்கு இது கட்டணமே வரியாகும், செலுத்தும் கட்டணம் வரியாகும். ஓகேயா? அதே மாதிரி அதுதான் அரசுக்கு அளிக்கப்படும் நம்மளால் ஒரு பங்களிப்பு. ஓகே, மூணாவது வந்து அது அவர் சட்ட கடமையாகும். அதுதான் இங்கே இருக்குது. ஒரு நபர் வரி கட்ட வேண்டிய நிலையில் இருப்பார் எனில், ஏன்னா அவருக்கு வந்து ஒரு நல்ல சம்பளம் இருந்ததுனால், ஆறு தொழிலில் நல்ல லாபம் இருந்தால், ஓகே, கட்ட வேண்டிய நிலையில் இருப்பார் எனில் அவ்வரியை கட்ட வேண்டியது அவருடைய அவரது சட்ட கடமையாகும். ஓகே, ஸோ முதல்து வந்து எதிர்பார்ப்பு இல்லாமல் அரசாங்கத்துக்கு கட்டுறது. ஓகே, ரெண்டாவது மக்களால் அரசுக்கு அளிக்கப்படும் ஒரு வருமானமாகும். ஓகே, மூணாவது ஒருவர் வரி கட்ட வேண்டிய நிலையில் இருப்பார் எனில், அதாவது லாபம் அடைந்தோ இல்லாட்டி நல்ல சேலரி, ஓகே, சம்பளம் வருமானம் இருந்தால் அப்போ சட்ட கடமையாகும், அவர் வரி கட்ட வேண்டிய சட்ட கடமையாகும். ஓகே, மூணாவது. நாலாவது பாயிண்ட் வந்து அந்த வரியின் மூலமாக குடிமக்களின் நலத்திட்டங்களுக்கும் நாட்டின் பாதுகாப்பிற்கும் கட்டமைப்பு வசதிகளையும் உருவாக்க பயன்படுத்துகிறது. அப்பாடி. ஓகே, தமிழ் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் சொல்கிறேன்னா, நான் என்ன பண்ணியிருக்கேன்னா அப்படியே பக்கத்தில் வந்து அதோட இங்கிலீஷையும் வச்சுருக்கேன். நம்ம ஏதாவது டவுட் இருந்தால் இங்கிலீஷில் போய் பார்த்துக்கலாம். ஓகேயா? சரி, இதுதான் இப்போ டேக்ஸோட பேக்ரவுண்ட். சரி, இதில் டேக்ஸில் ரெண்டு விதம் இருக்குது. இப்போ எப்படி சொல்லலாம்னா, நேர்முக வரி, மறைமுக வரி. இப்போ எப்படி சொல்லலாம், சிம்பிளாக வச்சுக்கலாம், நம்ம ரொம்ப அட்வான்ஸாக போக வேண்டாம். இப்போ நம்ம ஒரு வீட்டில் இருக்கோம். ஓகேயா? இப்போ நீங்கள் உங்கள் சொந்த வீடு அது. ஸோ நீங்கள் வீடு வாங்கும்போது ஓகே, அதுக்கு வந்து அந்த பத்திரப்பதிவு இருந்திருக்கும், கரெக்டாக? அந்த பத்திரப்பதிவு, அதே மாதிரி அந்த வீட்டுக்கு சொத்து வரி, ஓகே, அதுக்கப்புறம் வந்து அந்த வீட்டு மூலமாக வாடகை வருதுன்னு வச்சுக்கோங்க. ஓகே, அது வருமான வரி. அப்போ அந்த வீட்டு மூலமாக வர வாடகை வருமான வரி, ஓகே, வீடு வாங்கும்போது பத்திரப்பதிவு வந்து பத்திர ப பரிவர்த்தனை வரி, அப்புறம் ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் கவர்மெண்ட்டுக்கு பே பண்ணணும். அதே தான் சொன்னேன், எதுக்கு பே பண்ணணும்னா government has to give services to us, basic services. இந்த சொத்து வரி, இந்த மூணும் யார் கொடுப்பாங்க? கரெக்ட், நம்ம தான் கொடுப்போம். அதுக்கு பேர் வந்து நேர்முக வரி. ஸோ நேர்முக வரிங்கிறது நம்ம சம்பாத்தியத்துக்கு நம்ம லாபத்துக்கு கொடுக்கறது தான் நேர்முக வரி. ஸோ இதே இந்த இந்த வீடுக்கு பதிலாக இன்னொரு பிஸ்னஸ் மேன் வந்து ஒரு என்ன சொல்லலாம், பத்து வீடு, பத்து ஹோட்டல், பத்து ரூம் வச்சுக்கலாம், ஹோட்டல் வச்சுருக்காருன்னு வச்சுக்கோங்க. அப்போ ஹோட்டல் மூலமாக வருமானம் வருது, அது பிஸ்னஸ் வருது, கரெக்டாக? அப்போ பிஸ்னஸ் இன்கம் வருமான வரி, ஓகே, அது லாபம். ஓகே, ஸோ இதெல்லாம் வந்து தன்னுடைய லாபத்துக்கு தன்னுடைய வருமானத்திற்கு கட்ட வேண்டிய வரியாக இருந்தால் அது நேர்முக வரி. கிளியரா? சரி, இப்போ அதே வீடை மெயின்டைன் பண்ணுறதுக்கு நீங்கள் ஒரு ரெண்டு மூணு கான்ட்ராக்ட் வச்சுருக்கீங்க. ஒன்று வந்து லெட்டஸ் சே இப்போ அந்த ஃபுல் மெயின்டெனன்ஸ் இருக்குல்ல, மாதம் மாதம் வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க வீடை வந்து. ஓகே, இந்த ஏசி சர்வீஸ்லேருந்து வீடு க்ளீனிங்லேருந்து எல்லாத்தையும் சர்வீஸ் பண்ணுறாங்க. அப்போ அவங்க சர்வீஸ் பண்ணும்போது ஒரு பில் கொடுக்குறாங்க. ஓகே, இல்லை சரி, மாதம் மாதம் ஒரு ஐயாயிரரூவான்னு வச்சுக்கோங்க. ஐயாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஜிஎஸ்டி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த ஜிஎஸ்டி டேக்ஸ் ஒன்று. அதே மாதிரி நீங்கள் பெயிண்ட் அடிக்கிறீங்க ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை. அப்போ அந்த பெயிண்ட் வாங்குறீங்களா, அந்த பெயிண்ட் வாங்கும்போது அந்த ட்ரேடர் வந்து ஒரு டேக்ஸ் நம்மள்ட்ட கலெக்ட் பண்ணுவார், ஜிஎஸ்டி. ஓகேயா? இந்த மாதிரி இன்னும் வேறு என்ன சொல்லலாம்? இன்சூரன்ஸ் பண்ணுறீங்க, இன்சூரன்ஸுக்கு டேக்ஸ் இருக்கும், கரெக்டாக? ஸோ இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி ஒரு மூணு நாள் மை சிம்பிளாக எடுத்துக்கலாம். ஒன்று, இந்த உங்கள்கிட்ட எல்லா அந்த லிஃப்ட்டு, ஏசி அதனுடைய மெயின்டெனன்ஸு. ரெண்டாவது அந்த பெயிண்ட் அடிக்கிறதுன்னு வச்சுக்கோங்க. மூணாவது வந்து இந்த மாதிரி உங்களுடைய இன்சூரன்ஸ், இல்லாட்டி வேறு ஏதாவது இது வேறு இந்த ஃபீஸ் ஏதாவது. அதுவும் இந்த மூணுத்துக்கும் வந்து ஓகே நீங்கள் அமௌண்ட் பே பண்ணுறீங்க. ஓகே, இதுக்கு டேக்ஸ் இருக்குது. இந்த டேக்ஸ் யார் பே பண்ணுறா? ஆக்சுவலாக ஆக்சுவலி நீங்கள் தான் பே பண்ணுறீங்க. ஆனால் நீங்கள் போய் லாகின் பண்ணி உங்களோட அக்கௌண்ட் வழியாக பே பண்ணுறீங்களா கவர்மெண்ட்டுக்கு? இல்லை. அப்போ யார் பே பண்ணுறாங்க? அந்த பெயிண்ட் விற்றவர், ஓகே, இந்த ஏசியை மெயின்டைன் பண்ணுறவர், ஓகே, இந்த வீடு கிளீனிங்கை பண்ணுறவர், இல்லாட்டி வந்து அந்த இன்சூரன்ஸ் ப்ரீமியம் நம்மளுக்கு கலெக்ட் பண்ணுவார், கரெக்டாக? அவங்க வந்து உங்களுக்கு பதிலாக அவங்க டேக்ஸ் பே பண்ணுறாங்க, கரெக்டாக? That is called மறைமுக வரி. கிளியரா? அதாவது வீட்டுக்குள்ளேருந்து அதுலேருந்து வருமானம் வருது, அதுக்கு சொத்து வரி கட்டுறோம், அது வாங்கும்போது பத்திரப்பதிவு வரி, ஓகே. அதே மாதிரி அதை தொழிலாக பண்ணி சப்போஸ் ஒரு ஒரு பத்து பதினஞ்சு ரூம் வந்து ஹோட்டலாக இருந்தால் அது லாபம், அது பிஸ்னஸ் இன்கம். ஓகே, இதெல்லாம் வந்து நேர்முக வரி. ஏன்னா நம்ம வந்து சம்பாதிச்சு கட்டினா நேர்முக வரி. அதே அந்த வீடை மெயின்டைன் பண்ணுறதுக்கு நம்ம வந்து கான்ட்ராக்டர்ஸ் என்கேஜ் பண்ணுறோம்ல, எம்ப்ளாய் பண்ணுறோம்ல, அந்த கான்ட்ராக்டர்ஸ் வந்து நமக்கு பில் பண்ணும்போது அவங்க டேக்ஸ் கலெக்ட் பண்ணானே நமக்கு பதில் அவங்க பே பண்ணுறாங்க. They pay on our behalf to the government. That is called மறைமுக வரி. ஓகே, அது அந்த மறைமுக வரியில் வந்து எல்லாமே வரும். அதாவது சரக்கு மற்றும் சேவைகள், செக்யூரிட்டி, கரெக்ட், முக்கியம், ஒரு முக்கியமான ஒரு இப்போ செக்யூரிட்டி. அதே மாதிரி நம்ம வந்து அந்த ஒரு வீடுனா சும்மா ஒரு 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 ஏழு எட்டு ரூம் இருக்கிற மாதிரி கொஞ்சம் பெரிய வீடுன்னு வச்சுக்கோங்க. அப்போ நீங்கள் செக்யூரிட்டி வச்சுப்பீங்க ஒரு ரெண்டு ஷிஃப்ட்டுக்கு ரெண்டு. அப்போ அந்த செக்யூரிட்டி கம்பெனி வந்து உங்கள் பில் அனுப்புவாங்க ஒரு மாதம் இருபதாயிரம் முப்பதாயிரம் சொல்லிட்டு, அதுக்கும் டேக்ஸ் இருக்கும், கரெக்டாக? ஸோ இந்த இந்த மாதிரி அதாவது நீங்கள் நீங்கள் உங்களுக்கு தேவையான சரக்கு மற்றும் சேவையை வாங்கிட்டு அதுக்கு நீங்கள் டேக்ஸை வந்து அந்த யார் சரக்கு கொடுத்தாங்களோ சேவையை கொடுத்தாங்களோ அவங்க உங்களுக்காக கட்டுறாங்களா அரசாங்கத்துக்கு, that is called மறைமுக வரி. ஓகேயா? ஸோ இப்போ இந்த கிளாஸில் நான் என்ன சொன்னேன்? வரினா என்னன்னு சொன்னேன், அப்புறம் நேர்முக வரினா என்னன்னு சொல்லியாச்சு, அப்புறம் மறைமுக வரினா என்னன்னு சொல்லியாச்சு. ஓகேயா? நம்ம அடுத்த கிளாஸில் இன்னும் கொஞ்சம் பார்க்கலாம். Okay, thank you.